நம்ம சென்னையில் மழை நல்லா அடித்து வெளுத்து வாங்குதுங்க. என்ன தான் நம்ம மொட்டை மாடியில் ஃபுல்லாக குப்பையெல்லாம் நல்லா க்ளீனாக பெருக்கி வச்சுருந்தா கூட தண்ணி தேங்கிறது தேங்க தான் செய்யுது. தொட்டிக்கு அடியில் இருக்க சின்ன சின்ன குப்பையெல்லாம் மழை தண்ணியில் போயிட்டு காவாவில் போயிட்டு அடைச்சிக்குது. நம்ம அப்பப்போ பார்த்து தண்ணியெல்லாம் தேங்கியதான்னு பார்த்து எடுத்து விட வேண்டியது இருக்குது. ஏதாவது தொட்டியில் மழை தண்ணி தேங்கி இருக்கான்னு நம்ம போய் செக் பண்ண வேண்டியது இருக்குது. செக் பண்ணி பார்த்தா தான் சரியாக இருக்குது. இல்லைன்னா மண்புழு எல்லாம் வெளியில் போய் காவா வெளியே வெளியில் போயிடுது. அதனால் நம்ம மழை பேஞ்சிக்கிட்டு இருந்தாலும் பரவாயில்லன்னு குடை எடுத்துகிட்டு போயிட்டு எல்லா தொட்டிலையும் ஒரு வாட்டி தண்ணி தேங்கி இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு, தண்ணி தேங்கி இருந்தால் அதை குச்சி வச்சியோ இல்லை ஒரு கம்பி வச்சோ திரும்ப ஹோல்ஸ் போட்டு அந்த தண்ணியெல்லாம் வெளியேற்ற வேண்டியது இருக்குது. மழை தண்ணியிலேயே நமக்கு செடிகளுக்கு தேவையான சத்துக்கள்லாம் மழை தண்ணியில் கிடச்சிருது செடிகளுக்கு. ஆகையால் நம்ம செடிகளுக்கு தனியாக எந்த ஒரு உரமும் கொடுக்க தேவையில்லை. ஆனால் மழை பேஞ்சி ஒரு ரெண்டு நாள் கழிச்சியோ இல்லை மூணு நாள் கழிச்சியோ தான் நம்ம செடிகளுக்கு தண்ணீர் கொடுக்கணும். ஏன்னா அதனோட ஈரப்பதம் வந்து நமக்கு அந்த தொட்டியில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் தண்ணியெல்லாம் கொடுக்க தேவை இருக்காது. இப்போ பெய்கிற இந்த மழைக்கு நாம் செடிகளுக்கு ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் ஆனால் கூட தண்ணியே கொடுக்க தேவையில்லை. ஏன்னா அந்தளவுக்கு வெயில் அடித்தா மட்டும்தான் நம்ம தண்ணி கொடுக்க வேண்டியது இருக்கும். இப்போதைக்கு தண்ணியே கொடுக்க தேவையில்லை. இதில் காற்றுலேருந்து நம்ம பாதுகாக்கிறதுக்கு செடியை நம்ம கயிறு வச்சு ஒரு ஒரு பக்கமும் ஒரு ஒரு செடியும் கிளையெல்லாம் உடஞ்சிராமல் இருக்கிறதுக்கு கயிறு வச்சு கட்டி வைக்க வேண்டியது இருக்குது, தாக்கம் கொடுத்து. அப்படி கட்டி வச்சாதான் இந்த காற்றுலேருந்தும் நம்ம ஓரளவுக்கு செடிகளை பாதுகாக்க முடியும். மாடி தோட்டத்தில் ஒரு மூணு முருங்கை மரம், நாலு அகத்தி மரம் இருக்குது. அதில் இருக்கிற கிளைகள்லாம் உடஞ்சிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருக்க கீரைகள் எல்லாத்தையும் நான் பறிச்சிட்டேன். பறித்த இதெல்லாம் நான் வீடியோ எடுக்க முடியல என்னால். ஏன்னா மழையும் மழை பேஞ்சிக்கிட்டே இருந்தது. சரின்னு அதெல்லாம் பறித்து எடுத்தாச்சு. சில தொட்டிகளை மட்டும் நகட்ட முடிகிற தொட்டிகளை மட்டும் ஓரமாக நகட்டி வச்சாச்சு. தண்ணி தேங்காத இதெல்லாம் விட்டாச்சு. தண்ணி தேங்குற தொட்டியை மட்டும் நம்ம கொஞ்சம் சோறு ஓரமாக நகட்டி வச்சிட்டோம்னா தொட்டிகள்லாம் தண்ணி தேங்காமல் இருக்கும். இந்த மழை காற்று புயலுக்கு அப்புறமா தான் நாம் செடிகளுக்கு உரம் கொடுக்கணும். உரம் கொடுக்கறது உடனே கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு நாள் கழித்து நம்ம செடிகளுக்கு ஒரு ஒரு உரமாக கொடுத்துக்கிட்டே வந்தால் செடிகள் அதில் இருக்கிற சத்துக்களை எடுத்து நமக்கு திரும்பவும் இலை, பூ, காய், கனி எல்லாம் நமக்கு கிடைக்கும். ஆகையால் இந்த புயல், மழை, காற்று எல்லாத்துலேருந்து நம்ம செடிகளை பாதுகாக்க மட்டும்தான் செய்யணும்.